சென்னை திருவான்மியூரில் உள்ள புகழ்பெற்ற பாம்பன் சுவாமிகள் கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து வெகு விமர்சையாக குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
சென்னை திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்துள்ள இடத்தில் கொடிமரம், கலசம், பலிபீடம் கிடையாது என கூறி கோயிலில் குடமுழுக்கு நடத்த கடந்த முப்பத்தாறு ஆண்டுகளாக பிரச்சினை நீடித்து வந்தது. இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கோயிலில் குடமுழுக்கு நடத்த திட்டமிடப்பட்டது. இதனை எதிர்த்து சைவ சித்தாந்த பெருமன்றம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போதும் பாம்பன் கோயில் குடமுழுக்கு விழாவுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. இதனையடுத்து இன்று புகழ்பெற்ற பாம்பன் சுவாமிகள் கோயிலில் முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் அமைச்சர்கள் சேகர்பாபு, தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, திமுக ஆட்சி அமைந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆன்மீக புரட்சி நடந்துள்ளது என்றார்.
ஆன்மீக புரட்சியே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாதங்களில் செய்வதற்கரிய பல செயல்களை இந்த ஆட்சி செய்து முடித்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அறுபத்தி ஐந்து திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக திருச்சியிலே முக்தீஸ்வரர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலில் இன்றைக்கு குடமுழுக்கு நடைபெறுகின்றது. அந்த வழியில் பாம்பன் குமார குருபரசாமிக்கு இன்றைக்கு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது.
பல ஆண்டுகள் கழித்து நடந்த குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
வருஷங்களாக அந்த காத்துக்கிட்டே இருந்தோம், கும்பாபிஷேகம் எப்போ நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு. கடைசியில் சுவாமிகளுடைய அருள்னாலையும் முருகப்பெருமானுடைய துணையினாலையும் நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடந்தது. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
பாம்பன் சுவாமிகளோட கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கோம். After thirty six years it's happening. ரொம்ப பிளிஸ்ஃபுல் மொமெண்ட்டாக இருக்குது. ரொம்ப கூஸ் பம்ப்ஸ். இது அடுத்தது எப்போ எங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் தெரியாது. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க.
கும்பாபிஷேகம் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து இந்த குடமுழக்கு விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இங்கே வந்து எல்லா அடியார்களும் இரவு முதல் காத்திருந்து காலையில் அதிகாலையிலேயே வந்திருந்து மிக சிறப்பாக சீர்மிகு இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்து சமய அறநிலையத்துறைக்கும் இந்த தமிழக அரசுக்கும் பொதுமக்கள் சார்பாக நம்ம நன்றி தெரிவிச்சுக்குவோம்.
தமிழ்நாட்டில் வரும் பத்தொன்பதாம் தேதி அறுபது வயதை கடந்த ஆயிரம் முதியோர்களுக்கான ஆன்மீக பயணம் தொடங்கப்பட உள்ளது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.